வணக்கம். எம்மாதகல் மண்ணிலே வாழும் ஒரு முதியவர் தனது அன்றாட தேவைகளுக்காக வேலைக்கு சென்று திரும்பிய வேளை அவருக்கு வீட்டிலே காத்து கிடக்கிறது எம்மால் வழங்கப்பட்ட உணவு. அதை மகிழ்வுடன் உண்கின்றார், மனமகிழ்வுடன் வாழ்த்துகிறார். இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த எமது மாதகல் மண்ணை சொந்த மண்ணாக கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். இன்று எமது நிறுவகத்துடன் இணைந்து செயற்பட்டு வரும் மற்றும் எமது நிறுவகத்துக்கு உறுதுணையாக இருந்து வரும் அனைத்து நல்லுள்ளங்களின் சார்பாகவும் இன்று உணவு வழங்கப்பட்டது. எம் நிறுவகத்துடன் எம் மாதகல் மண்ணை சொந்த மண்ணாக கொண்டு புலம்பெயர் தேசங்களிலே வாழும் எம் உறவுகளை நாம் இன்னும் வரவேற்கின்றோம். அவர்களின் உதவிகளை வேண்டி நிற்கின்றோம். நாம் எமது கிராமத்தை கட்டியெழுப்புவோம். எம்முடன் இணைந்திடுங்கள். நன்றி.
மண்ணிற்காயமை அர்ப்பணிப்போம், அன்பினால் அகிலம் ஆண்டிடுவோம், தடைகளை உடைப்போம், சரித்திரம் படைப்போம், புதிய பாதை அமைப்போம். எம் தேசத்தில், ஈழ தேசத்தில் வளர்ந்திடு வளர்ந்திடு, விருட்சமாய் வளர்ந்திடு, மக்கள் வாழ உதவும் நிறுவகமாய். ச ச ச ச ச நி ச ச ச நி ச ப ப ப ச க ம ப நி ம ம ப நி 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 ச க ரி ச த ந ந ந ந த ந ந த ந ந ந த ந த ந த ந.
எமது காணொளிகளை பார்வையிடும் எம்முடன் இணைந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது நன்றிகள்.
பிறரையும் அன்பால் அணைத்திடுவோம்,
மேலும் எமது காணொளிகளை பார்வையிடும் நீங்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள்.
மாணவர் கல்வி உயர்த்திடுவோம், முதியோர்
உங்கள் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் எமது சேனலை பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்களும் எம்முடன் இணைந்து செயற்பட விரும்பினால் எங்களுடன் தொடர்புகளை மேற்கொள்ளுங்கள்.
தேசத்தில்
நன்றி.
சரித்திரம் படைப்போம், புதிய பாதை அமைப்போம் எம் தேசத்தில்.